எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் வசித்து வந்த பதினான்கு வயது சிறுமி பெர்னதத் சுப்பீரியஸ் தனது சகோதரி மற்றும் தோழியோடு சேர்ந்து விறகு பொறுக்குவதற்காக சென்றிருந்த போது மரியன்னை அவருக்கு காட்சியில் தோன்றினார். ஒவ்வொரு முறை காட்சியில் தோன்றும் போதும் பல நிகழ்வுகள் நடந்தன. முதலில் பெர்னதத் மரியன்னை என அடையாளம் காண முடியாத நிலையில் சிலுவை அடையாளம் வரைய முயற்சி செய்தார். ஆனால் அச்சத்தால் அவரது கை நடுங்கியது. அவரால் சிலுவை அடையாளம் வரைய முடியவில்லை. அவரையும் அறியாமல் முழங்கால் படியிட்டார். பின்னர் அச்சத்தால் அங்கிருந்து அவசர அவசரமாக புறப்பட்டு சென்றார். மூன்று நாட்கள் கழித்து அதே குகை அருகே வந்தார். அப்போது அவர் தனது கையில் மந்திரிக்கப்பட்ட தீர்த்தம் எடுத்து வந்தார். புனித நீர் தெளிக்கப்படும் போது அப்பெண்மணி கடவுளிடமிருந்து வருபவர் என்றால் குகையிலேயே நிற்க வேண்டும் எனவும், இல்லையெனில் புனித நீரின் ஆற்றலினால் அங்கிருந்து மறைந்து போக வேண்டும் எனவும் மனதிற்குள் ஜெபித்தார். அன்று மரியன்னையோடு சேர்ந்து ஜெபமாலை ஜெபித்த பின் பெர்னதத் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பிப்ரவரி பதினெட்டாம் நாள் பெர்னதத் மூன்றாம் முறையாக மரியன்னை சந்தித்த போது பெர்னதத்தின் மண்ணுலக வாழ்வை பற்றிய இறை திட்டத்தை மரியன்னை அவருக்கு வெளிப்படுத்தினார். அது அவருக்கு சற்று கவலை அளிப்பதாக தோன்றினாலும் அவர் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வுலகில் பெர்னதத் மகிழ்ச்சியாக இருக்கப் போவதில்லை எனவும், ஏராளமான பாடுகளையும் துயரங்களையும் அவர் அனுபவிப்பார் எனவும், வர இருக்கின்ற நித்திய வாழ்வில் அவர் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார் என்றும், மண்ணுலகில் அவரது வாழ்நாள் மிகவும் குறுகியது என்றும் குறிப்பிட்டார். அதன் பின் மரியன்னை அவருக்கு அடுத்தடுத்து காட்சியில் தோன்றினார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள், அதாவது பதினான்கு நாட்கள் கழித்து காட்சியில் தோன்றிய மரியன்னை பெர்னதத்திடம் நீரூற்றிலிருந்து நீர் பருகும்படி அறிவுறுத்தினார். மரியன்னை சுட்டிக்காட்டிய அவ்விடத்தில் நீரூற்று எதுவும் இல்லை. இருப்பினும் பெர்னதத் மரியன்னை சுட்டிக்காட்டிய இடத்தில் நம்பிக்கையோடு கடினமான நிலத்தை தனது கரங்களினால் தோண்ட துவங்கினார். கூடி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அவருக்கு மூளை குழம்பி போனது என்று கருதினார்கள். ஆனால் மனம் தளராமல் தோண்டிக் கொண்டே இருந்தார். அற்புதமாக யாரும் எதிர்பாராத தருணத்தில் அதிசய நீரூற்று தோன்றியது. அதிசய நீரூற்றிலிருந்து நீரள்ளி பருகினார், நீராடினார். அன்று புறப்பட்டு வந்த நீரூற்று இன்றும் வற்றாத நீரூற்றாக லூர்து நகரில் விளங்கி கொண்டிருக்கிறது. ஏராளமான புதுமைகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. விவிலியத்தில் வானதூதர் தரையிறங்கி நீரை கலக்கும்போது பெத்சாய்தா குளம் நலம் தருவது போன்று லூர்தனையின் அற்புத நீரூற்று நோயாளிகளுக்கு நலம் தரும் நீரூற்றாக திகழ்கிறது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில், குணப்படுத்த முடியாத நிலையில் பல நோயாளிகள் இந்த நீரூற்றில் மூழ்கி எழு எழுந்ததும் நலமடைகிறார்கள். ஏராளமான புதுமைகள் நடந்துள்ளன. ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட புதுமைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இத்திருத்தலத்தில் நடந்த முதல் புதுமை இது. பார்வை பறிபோயிருந்த தொழிலாளி ஒருவர் பார்வை திரும்ப பெற்றதுதான் அற்புத நீரூற்றில் நடந்த முதல் புதுமையாகும். கல்குவாரியில் வேலை செய்து கொண்டிருந்த லூயிஸ் என்கிற பணியாளரின் பார்வை விபத்தினால் பறிபோயிருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு நடந்த விபத்து அது. மெல்ல மெல்ல பாதிப்புக்குள்ளாகி இரண்டு வருடத்திற்கு முன்னால் முற்றிலுமாக அவரது வலது கண்ணில் பார்வை போயிருந்தது. அதே விபத்தில் அவருடைய சகோதரன் இறந்து போயிருந்தான். லூயிஸ் புனித நீரூற்றுக்கு அழைத்து வரப்பட்ட போது பெர்னதத் அவருடைய கண்களில் புனித நீரை பூசினார். பின்னர் மரியன்னையிடம் மனதுருக்கமாக ஜெபித்தார். தன்னை நலமாக்கும்படி மன்றாடினார். பின்னர் நீரூற்றில் மூழ்கி எழுந்தார். மீண்டும் மீண்டும் நீரூற்றில் மூழ்கி எழுந்தார். அவர் அவ்வாறு மூழ்கி எழும்போது அதிசயமாக அவரின் பார்வை திரும்பியது. இதுதான் இத்திருத்தலத்தில் நடந்த முதல் புதுமையாக கருதப்படுகிறது. மருத்துவர் டொசாவுஸ் இப்புதுமையை ஆய்வு செய்த பின்னர் அவர் தந்த அறிக்கையில், வேகமாக பறந்து வந்தும் தாக்கும் பொருட்களால், கனமான பொருட்களால் கண் பாதிக்கப்படும் போது குணப்படுத்த முடியாத நிலையை அடைகிறது. அவ்வாறு இழந்து போன பார்வையை மீட்டெடுப்பது இயலாது. வாழ்நாள் முழுவதும் பார்வை இல்லாதவராகவே இருக்க வேண்டும். ஆனால் லூயிஸ் நலமடைந்திருப்பது அதிசயம் தவிர வேறொன்றுமில்லை என்று குறிப்பிடுகிறது அவரின் அறிக்கை. இத்திருத்தலத்தில் நடந்த இரண்டாவது புதுமை, பெண்மணி ஒருவர் அதிசயமாக நலமடைந்தது இத்திருத்தலத்தில் நடந்த இரண்டாவது புதுமையாகும். சில ஏடுகளில் இப்புதுமை முதலில் நடந்த புதுமையாகவும் சொல்லப்படுகிறது. கேத்ரின் என்கிற பெண்மணி லூர்து நகரிலிருந்து சற்று தொலைவில் வசித்துக் கொண்டிருந்தவர். மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்து தனது கரங்களையும் கைவிரல்களையும் முடமாக்கி கொண்டவர். கரங்களையும் விரல்களையும் அசைக்க முடியாதபடி அது முடமாகி இருந்தது, உறைந்து கிடந்தது. ஒரு நாள் அதிகாலையில் தூண்டுதல் பெற்றவராக காலை மூன்று மணிக்கு எழுந்து லூர்தன்னை நீரூற்று நோக்கி நடக்க துவங்கினார். தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு வந்திருந்தார். பெர்னதத்தை சந்தித்தார். அதன் பின்னர் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். பின்னர் நீரில் மூழ்கி எழுந்தார். ஊனமுற்ற அவருடைய கரங்களிலும் விரல்களிலும் புனித நீரை பயன்படுத்தினார். அதிசயமாக அற்புதமாக ஊனமாகியிருந்த அவருடைய கரங்களும் விரல்களும் நலமடைந்தன. இத்திருத்தலத்தில் நடந்த இது இரண்டாவது புதுமையாகும். திருத்தலத்தின் மூன்றாவது புதுமையில் பதினான்கு வயது இளைஞன் ஹென்ரியின் பெயர் இடம் பிடித்துள்ளது. ஹென்றி என்கிற இளைஞன் காசநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தான். தொண்டையில் புண் ஏற்பட்டு குணப்படுத்த முடியாமல் மிகவும் சிரமப்பட்டான். திருத்தலத்தில் அதிசயங்களை கேள்வியுற்று அங்கு செல்ல விரும்பினான். ஆனால் அவருடைய பெற்றோர் மறுத்தார்கள். லூர்தன்னை திருத்தலம் சென்று வந்த அண்டை வீட்டுக்காரர்கள் தந்த தீர்த்தத்தை தனது பெற்றோருக்கு தெரியாமல் அவர்களிடமிருந்து பெற்று பருகினான். காசநோயின் விளைவாக தொண்டையில் ஏற்பட்ட புண் அற்புதமாக மறைந்து போனது. மரியன்னை காட்சி நடந்த மூன்று மாதங்களுக்குள் நடந்த புதுமைகளில் இதுவும் ஒன்று. முதல் முறையாக லூர்து நகருக்கு வெளியே நடந்த புதுமையாகும். இவை அனைத்தும் பதிவு செய்யப்பட்ட புதுமைகள். பதிவு செய்யப்படாத புதுமைகள் ஆயிரக்கணக்கில் உள்ளன. அண்மையில் அருள் சகோதரி ஒருவர் நலமடைந்த நிகழ்வு ஏற்றுக்கொள்ளப்பட்ட புதுமைகளில் எழுபதாவது புதுமையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஊனமுற்றிருந்த அவர் சக்கர நாற்காலியை பயன்படுத்தியிருந்தார். செயற்கை கால்களை பொருத்தியிருந்தார். நலமடைந்த பின்னர் சக்கர நாற்காலியின் உதவியின்றி இயல்பாக நடக்க முடிகிறது. இவ்வாறு ஏராளமான புதுமைகள் நடக்கின்றன. புதுமைகள் ஆயிரக்கணக்கில் நடந்தாலும் திருச்சபை அனைத்தையும் அங்கீகரிப்பதில்லை. திருத்தந்தை பத்தாம் பத் ஏற்படுத்தியுள்ள மருத்துவ குழு தரும் சான்றின்படிதான் புதுமைகள் அங்கீகரிக்கப்படுகின்றன. லூர்து நகர் லூர்தன்னை திருத்தலத்தில் புதுமைகளில் பல வழிகளில் பற்பல முறைகளில் நடக்கின்றன. மரியன்னையிடம் வேண்டி ஜெபித்துவிட்டு புனித நீரில் மூழ்கி எழும்போது புதுமைகள் நடக்கின்றன. நீரூற்றிலிருந்து சேகரிக்கப்பட்ட நீரை பருகும்போது, பாதிக்கப்பட்ட உடலின் பகுதிகளில் பயன்படுத்தும் போது புதுமைகள் நடக்கின்றன. நீரில் மூழ்கி நீராடிய பின் நற்கருணை ஆராதனை, திருப்பலி, ஜபமாலை போன்ற வழிபாடுகளில் பங்கெடுக்கும் போதும் பக்தர்கள் நலம் பெறுகிறார்கள். நற்கருணை ஆராதனையின் போது இத்திருத்தலத்தில் ஏராளமான புதுமைகள் நடைபெறுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு நடந்த அதிசய நிகழ்வு மருத்துவக் கல்லூரி மாணவர் ஒருவரை மனமாற்றம் அடைய செய்து குருவானவராக மாற்றியது. அவர் இன்று திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட சர்வன்ட் ஆஃப் காட், இறையடியார் என்கிற நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ள புனித பேதுரு அருப்பே ஆகும். புனித பேதுரு அருப்பே மருத்துவக் கல்லூரி மாணவராக பத்தொன்பது வயது நிரம்பியவர். பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறையில் அவர் மேற்கொண்ட உயர்கல்விக்காக ஏராளமான பரிசுகளும் பாராட்டுகளும் அங்கீகாரமும் பெற்றவர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய தந்தையின் இறப்பை தொடர்ந்து கோடை விடுமுறையில் மனதிற்கு அமைதி வேண்டி லூர்தன்னை திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்தார். திருத்தலத்தில் நோயாளிகள் கூடும் இடத்திற்கு தனது சகோதரியோடு அன்று கலந்து கொண்டார். சக்கர நாற்காலியில் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருந்தான். அவனுடைய தாய் அவருக்கு சக்கர நாற்காலியின் பின்னால் நின்று கொண்டிருந்தார். அச்சிறுவன் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தான். அவருடைய தாய் ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர் மரியன்னையிடம் பலத்த குரல் எழுப்பி வேண்டிக் கொண்டிருந்தார். பார்ப்போர் அனைவரின் மனதையும் உருகச் செய்தது. நற்கருணை ஆராதனையின் போது ஆயர் நற்கருணை ஆண்டவரை கதிர்பாத்திரத்தில் உயர்த்தி பிடித்து ஒவ்வொரு நோயாளிகளாக கடந்து சென்றார். சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த சிறுவன் அருகே நற்கருணை ஆண்டவரை எடுத்து வந்தார். சிறுவன் நற்கருணை ஆண்டவரை கூர்ந்து நோக்கினான். திடீரென வல்லமை பெற்றவனாக துள்ளி குதித்தான். முடக்குவாதம் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தவன் நலமடைந்தான். அதிசயம் அதிசயம் என கூட்டம் ஆர்ப்பரித்தது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பத்தொன்பது வயது மருத்துவ மாணவன் பேதுரு அருப்பே வாயடைத்து நின்றான். பின்னாளில் மருத்துவ மாணவனான பேதுரு அருப்பே இத்திருத்தலத்தில் நடந்த மற்றொரு புதுமையை ஆய்வு செய்து மருத்துவ பின்னணியில் புதுமை என்று சான்று பகர்ந்தார். இந்நிகழ்வு நடந்த மூன்று மாதங்கள் கடந்து பேதுரு அருப்பே மருத்துவ படிப்பை உதறிவிட்டு சேசு சபையில் சேர்ந்து குருவானவரானார். திருச்சபை இன்று திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட வணக்கத்திற்குரியவராக இறையடியாராக கொண்டாடப்படுகிறார் பேதுரு அருப்பே. லூர்தன்னை திருத்தலத்தில் அற்புத நீரூற்று ஏராளமானோருக்கு நலமளிக்கும் தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது.
இருப்பினும் இந்த நீரூற்றை ஆராய்ச்சி செய்தபோது இந்த நீரில் எவ்வித சிறப்புத்தன்மையும் இருப்பதாக தெரியவில்லை. பக்தர்களின் ஆழமான விசுவாசமும் மரியன்னையின் வலிமையான பரிந்துரையும் தான் அவர்களை நலப்படுத்துகிறது. அதே கருத்தை புனித பெர்னதத்தும் வலியுறுத்துகிறார். நம்பிக்கை நலமளிக்கும், அதுதான் உண்மை. வந்தவர்களுக்கெல்லாம் நலமளித்த லூர்தனின் நீரூற்று பெர்னதத்துக்கு நலம் தரவில்லை. அவரும் அதை எதிர்பார்க்கவில்லை. பெர்னதத் ஏராளமான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் நலமடையவில்லை. மரியன்னை கூறியதற்கேற்ப தனது வாழ்நாளில் ஏராளமான பாடுகளையும் நோய்களையும் அனுபவித்துவிட்டு விரைவிலேயே அவர் விண்ணகம் திரும்பினார். ஆகவே புனித நீரூற்று தனக்கு அதிசயம் ஏற்படுத்தும் என அவர் எதிர்பார்க்கவில்லை. இறை திருவுளத்திற்கேற்ப தன்னை அர்ப்பணித்திருந்தார். லூர்தனை திருத்தலம் அனைத்து தரப்பினரையும் ஈர்க்கும் தளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான திருத்தந்தையர்கள் லூர்தனை திருத்தலத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு லூர்தனியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் லூர்தனியின் பெயர் பாரெங்கும் பரவியிருக்கிற கத்தோலிக்க விசுவாசிகளுக்கு சுற்றுமடல் எழுதினார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் திருத்தந்தையாக ஆட்சி செய்த காலத்தில் மூன்று முறை லூர்தனை திருத்தலத்திற்கு திருப்பயணம் செய்துள்ளார். அவர் ஆயராக இருக்கும்போது இரண்டு முறை லூர்தனை திருத்தலத்திற்கு வருகை புரிந்துள்ளார். திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட், பதினொன்றாம் பத்திநாதர், இருபத்தி மூன்றாம் யோவான் திரு ஆகியோர் ஆயராக இருந்தபோதும் இத்திருத்தலத்திற்கு திருப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். பெர்னதத்தின் லூர்தனை காட்சிகளை திருச்சபையாக உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. பெர்னதத் இதனால் மிகுந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். ஏராளமானோரால் விமர்சிக்கப்பட்டார். ஏராளமான அதிகாரிகள் கேள்விகளால் அவரை துளைத்தெடுத்தார்கள். நான்கு வருட குழு மேற்கொண்டு சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மறைமாவட்ட ஆயர் பெர்னார்ட் லாரன்ஸ் வெளியிட்ட செய்தியில் அவர் கூறியதாவது: ஞானமும் பரிசுத்தமும் அறிவாற்றலும் அனுபவமும் அனுபவமும் நிறைந்த குருக்களால் வல்லுநர்களால் இணைந்து உருவாக்கப்பட்ட குழு பெர்னதத்திடம் மேற்கொண்ட உரையாடல், எழுப்பிய கேள்விகள், அதற்கு அவர் தந்த பதில்கள், மசு மலைக்குகையில் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள், பரிசோதிக்கப்பட்ட சான்றுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் தூண்டப்பட்டவர்களாக பெர்னதத் மரியன்னையை கண்டார் என்பதை உறுதி செய்கிறோம் என்கிற அறிக்கையை வெளியிட்டார். லூர்தனை காட்சியில் பெர்னதத் வெளிப்படுத்திய பல உண்மைகளில் அவர்களை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது அவர் குறிப்பிட்ட மரியன்னையின் பெயர். காட்சியில் தோன்றிய மரியன்னையிடம் நீங்கள் யார் என்று பெர்னதத் கேட்டபோது மரியன்னை அவரிடம் நாமே அமலோற்பவம் என பிரெஞ்சு மொழியில் மரியன்னை பதில் தந்துள்ளார். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு, அதாவது காட்சி நடந்த நான்கு வருடங்களுக்கு முன்புதான் திருச்சபை மரியன்னை அமலோற்பவி என்கிற கோட்பாட்டை பிரகடனம் செய்திருந்தது. படிப்பறிவில்லாத பாமர பெண்ணின் வாயிலிருந்து படிப்பறிவில்லாத பாமர பெண்ணின் வாயிலிருந்து வந்த இந்த சொற்கள் இப்பதில் அனைவரையும் வியப்படைய செய்தது. மேலும் திருச்சபை வெளிப்படுத்திய இக்கோட்பாடு ஏற்கத்தக்கது என்பதை உறுதி செய்யும் விதமாக அது அமைந்தது.
மரியன்னை லூர்து நகரில் பெர்னதத்துக்கு பதினெட்டு முறை காட்சியில் தோன்றினார். முதல் ஏழு காட்சிகளில் மரியன்னையின் முகம் மகிழ்ச்சியும் பரவசத்தையும் வெளிப்படுத்தியது. எட்டு முதல் பனிரெண்டு காட்சிகளில் அவருடைய முகத்தில் மகிழ்ச்சி வெளிப்படவில்லை. இக்காட்சிகளில் பாவிகளின் மன மனமாற்றத்திற்காகவும் அதன் பொருட்டு ஒருத்தல் முயற்சிகள் செய்யவும் அழைப்பு விடுத்தார். பதிமூன்று முதல் பதினெட்டு காட்சிகளில் மரியன்னை மகிழ்ச்சியோடு மலர்ந்த முகத்தோடு தோன்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் கடைசியாக மரியன்னை சந்தித்தார் பெர்னதத். அக்காட்சியை குறித்து பெர்னதத் குறிப்பிடும்போது மரியன்னையை இதற்கு முன் இத்தகையதொரு எழிலோடும் அழகோடும் கண்டதில்லை என்று குறிப்பிடுகிறார். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் திரும்புங்கள் என்கிற இயேசுவின் முதல் போதனையே லூர்து நகரில் மரியன்னை தந்த செய்தியாக எதிரொலிக்கிறது. ஆண்டவருக்கான வழியை ஆயத்தம் செய்யுங்கள் என பாலைவனத்தில் சிங்கமாக சீறிய திருமுழுக்கு யோவானின் செய்தியும் அதுவே. மரியன்னையை எதற்கெடுத்தாலும் குறைவு கட்டாயம் மறவாமல் நினைவு கூற வேண்டும். லூர்தன்னையின் குரல் நற்செய்தியின் குரலாக, இயேசுவின் குரலாகவே எதிரொலிக்கிறது. மனம் திரும்புங்கள், ஜெபமாலை ஜெபியுங்கள், இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை, மரியன்னை உங்கள் வாழ்வில் நடத்திய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறவாமல் குறிப்பிடுங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.